மகன் செய்ய வேண்டும், மகனின் குலத்தொழிலை அவரது மகன் செய்ய வேண்டும். இதானே சனாதனம்.
சரி.
அப்போ ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கட்சியை நடத்தணுன்றதுக்கு பேர் சனாதனம் இல்லையா?
ஓ, நீ அப்படி வரியா?
மற்ற சொத்துக்களை எல்லாம் பிரிவினை பண்ணும்போது கட்சியை பிரிவினை பண்ணணுமா வேணாமா?
கட்சி பிரிவினை பண்ணணுமா வேண்டாமான்றது தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை உருவாக்க வேண்டும்.
அதற்கு வந்து தொண்டர்கள் இருந்தால் தலைவர்களை உருவாக்குவார் உருவாக்குவார்கள். கொத்தடிமைகள் எப்படி தலைவர்களை உருவாக்குவார்கள்? திமுக இன்னைக்கு தொண்டர்கள் ஆஹ் வந்து ஒரு கட்சியின் கொள்கையை உறுதியாக பேசக்கூடிய ஒரே ஒரு தொண்டர் பேர் சொல்லுங்க. நீங்க
கடல்லே இல்லையா?
மூத்த தலைவர்ல இருந்து எடுத்துங்க, சொல்லுங்க, வரிசையா பேரை சொல்லுங்க, கண்டுபிடிச்சோம்.
ஆ.
இன்னைக்கு
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
திருச்சி சிவா.
திருச்சி சிவா வந்து தலைமை எடுத்து பேசிடுவாரு.
முடியாது.
ஏன் அவர் பேசல? அதனால தான் அவர் கொத்தடிமை. அடுத்த கொத்தடிமை பேர் சொல்லுங்க.
K N Nehru.
K N Nehru. இதை பத்தி ஏதாவது பேசணும்னா அருண் நேருவுக்கு போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க.